ஏய் கணேச ஓரம் பண்ணிக்கோ, போ முன்னாடி போ, முன்னாடி போ.
தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடார வட்டம் புத்தூர் புத்தூர் தேவேந்திரகுல உறவுத்துறைக்கு மாத்தியப்பட்டா அருள்மிகு ஸ்ரீ சுடலசாமி கோவில் கொடை விழா.
ஓடிக்கிறேன் ஓடி.
வீடியோ வண்டி வாங்க, வீடியோ வண்டி வாங்க, போடுறே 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 போடுறே. வீடியோ வண்டி வாங்க. வீடியோ திரும்பி பார்க்காம எடுக்க. வீடியோ எடுக்கிறவங்க திரும்பி பார்க்காம வீடியோ எடுங்க. யாரு ஓட்டாடி திரும்பி பைக் ஓட்டுறவங்க. முதலாவது வந்து கொண்டு இருப்பது பி விஜயகுமார் medical சண்முகபுரா. இரண்டாவது வந்து கொண்டு இருப்பது பைக்காக முதலாவது வந்து கொண்டு இருப்பது பி விஜயகுமார் medical சண்முகபுரா. இரண்டாவது வந்து கொண்டு இருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram Sri Mahamuthu குமரெட்டியாபுரா. மூன்றாவது வந்து கொண்டு இருப்பது கே ஏ அம்பாள் புதுப்பட்டி வேலுகிருஷ்ண அம்பலா. நான்காவது வந்து கொண்டிருப்பது வெயில்முத்து சோதாதிரி செல்வி மகாபில்டர் செட்டியபதி எம் கண்ணன் நாகம்பட்டி எம் கண்ணன் மாநில தலைவர் வேலகுலா. ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு எஸ் பால்பாண்டி கம்பத்து பட்டியா, டாக்டர் சுப்பையாபாண்டி நெடிபாக ஸ்ரீ துர்காம்பிகா ஜீவன பேரியா, அழகுமுத்து அகிலாந்திரை திருமணசாமி பிச்சமணி நினைவாக கணேசன் ஓட்ட பிடாரமா, பி எம் பிரேம் பிரதர்ஸ் கேரளா காணாதீனா முத்தியா சேர்வை பீலிகந்தா சிவசேவை நல்லாங்குடியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கொஞ்சம் வெளில போடுறேன். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்ட நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பெரிய மாட்டடி பெரிய மாட்டடி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல. அடே வீடியோ வண்டி கொஞ்சம் வாங்க, வீடியோ வண்டி வீடியோ வண்டி வாங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது அடே ஓட்டாளிகள் கவனத்தில் கார் நிக்குது, கார் நிக்குது, கார் நிக்குது. ஓட்டாளி பைக்கு இறங்கி ஓரமா நிப்பாட்டியா? ஏயா அப்படி பண்றியா? கார் நிக்க முடியாது, கார் நிக்குது தம்பி. அந்த ரோஸ்ல சோப்சட்டா திரும்பி பார்க்க வீடியோ அடிக்க பை பைக் ஓட்டப்பா, ஏன் பண்ணி திரும்பி பார்த்து வச்சுட்டா?
உங்களை தான் உங்களை தான் ஓடிங்க, உங்களை தான் சொல்கிறாங்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் medical. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பிரதர்ஸ் பிரதர்ஸ் கேரளா காணாதீனா முத்தியா சேர்வை காணாதீனா முத்தியா சேர்வை மீனிக்கந்தா சிவசோனை நல்லாங்குடி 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 ஓட்டி வருகின்ற சாரதி பைக் பைக் வீடியோ எடுக்கிறாங்க பேச்சு வாகனங்கள் ஜூம் பண்ணி எடுக்கிறேன். ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது K A Ambal K A Ambal Pudupatti Velukrishna Ambalam Amaravathi Pudur Amaravathi Pudur. ஓட்டி வருகின்ற சாரதி என் டி பட்டி நல்லு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஆசியா சித்திரங்குடி ஆசியா சித்திரங்குடி கோபிச்ச தேவர் நினைவாக ஆசியா சித்திரங்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பாண்டி. நான்காவது வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் medical சண்முகபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி பெங்களூர் அங்குச்சாமி. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. ஓட்டி வருகின்ற சாரதி மருகாத்தலை முருகேஷ். ஐ ஆறாவது வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி. பைக் கொஞ்சம் ஓரமா நிப்பாட்டிக்கோங்க, சைட்ல பைக் தயவுசெய்து நிப்பாட்டாதியா, கொஞ்சம் ஓரமா நிப்பாட்டிக்கோங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டே இருக்கக்கூடிய போட்டேன் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு வண்டிகள் பதினோரு வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது V M Prem brothers Kerala காணாதீரா முத்தையா சேர்வை நல்லாங்குடி மீனிக்கந்தா சிவசோலை மீனிக்கந்தா சிவசோலை. போட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது K A Ambal Pudupatti K A Ambal Pudupatti Velukrishna Ambala Amaravathi Pudu. போடுறே போடுறே மைகுடி போட்டேன் போட்ட மைகுடி மைகுடி போட்டுடு மைகுடி போட்டேன். போட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி நல்ல. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கோவிந்த தேவர் நினைவாக ஆசியா சித்திரங்குடி ஆசியா சித்திரங்குடியா டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரியா ஸ்ரீ விஜயகுமார் medical சண்முக பிரமா செல்வி மகாபிண்ட செட்டியபதி எம் கண்ணன் நாகப்பட்டி எம் கண்ணன் வேலகுள்ளமா.
அண்ணே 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 கொஞ்சம் ஓட்டிங்க, அட்வான்ஸ் ஓட்டுங்க. கொஞ்சம் மெதுவானே,
கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம்.
கொஞ்சம் மெதுவா, இவர் மறைக்கிறாப்ல.
முதலாவது வந்து கொண்டு இருப்பது முதலிடத்தை பிடிப்பதற்கு எட்டிப்பட்டி நல்லா தெற்குப்பட்டி பிரேமா எட்டுப்பட்டி நல்லா தெற்குப்பட்டி பிரேமா.
கொஞ்சம் ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கே அம்பாள் புதுப்பட்டி வேலுகிருஷ்ண அம்பலாம் அமராவதி புது கொஞ்சம் ஸ்லோ போட்டு கொஞ்சம் ஸ்லோ போட்டோம்.
அண்ணே அண்ணே கொஞ்சம் அட்வான்ஸா, கொஞ்சம் அட்வான்ஸா ஓட்டிக்கிறேன். நீங்க வரவே முடியல, நாங்க அட்வான்ஸா முன்னாடி வந்துடலாண்ணே, அவர் சொல்றாருல உள்ள உள்ள வந்தோம்.
வேலுகிருஷ்ண அம்பலா புது அமராவதி புதூர் அமராவதி புதூர். போட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி நல்லு. இரண்டாவது கொண்டிருப்பது
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவது வந்து கொண்டிருப்பது V M Prem brothers Kerala V M Prem brothers Kerala தானாதீனா முக்கிய சேர்வை நல்லாங்குடி மீனிக்கந்தா சிவசோலை மீனிக்கந்தா சிவசோலை. போட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது K A Ambal Pudupatti, K A Ambal Pudupatti Velukrishnan Ambalam Amaravathi Pudur. ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி நல்லு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. ஓட்டி வருகின்ற சாரதி மருகாத்தலை முருகேஷ். நான்காவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ நொண்டிகருப்பசாமி துணை வில்வநாதசாமி துணை கொல்லங்குடியாவது துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியா சித்திரக்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குலம் பாண்டி.
ஓட்டிங்கண்ணே, லைட்டாக ஓட்டிங்கண்ணே, ஓட்டிங்கண்ணே, ஓட்டிங்கண்ணே,
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் medical சண்முகபுரா. ஓட்டி வருகின்ற சாரதி வெக்கலூர் அஜித். கார் கார் மைக் வண்டி ஒட்டி வரட்டும், மைக் வண்டி ஒட்டி வரட்டும், மைக் வண்டி ஒட்டி வரட்டும். முதலாவது வந்து கொண்டிருப்பது வி எம் பிரேபிரஸ் கேரளா காணாதீனா முத்தியா சேர்வை நல்லாங்குடி மீனிகந்தா சிவசோலை, மீனிகந்தா சிவசோலை.
லைட்டாக ஓட்டிங்க, லைட்டாக ஓட்டிங்க,
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கே ஏ அம்பாள் புதுப்பட்டி வேலுகிருஷ்ண அம்பாளாம் அமராவதி புதூர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பெரிய. கொஞ்சம் ஸ்லோ போட்டேன், பைக் வண்டி கொஞ்சம் ஸ்லோ போட்டோம், கொஞ்சம் ஸ்லோ போட்டோம். கேட்டுருந்தா தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் மாவட்டம் புதியம்புத்தூர் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ லிங்க சுடலமாட சாமி கோவில் கொடை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்க பெரிய மாட்டடி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு வண்டிகள் முதல் பரிசை பெறுவதற்கு கேரளாவா கேரளா கேரளாவா தேனி மாவட்டமா தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா?
ஓட்டிங்கண்ணே, ஓட்டிங்கண்ணே.
மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடு. முதலாவது வந்து கொண்டிருப்பது பைக்கு வாங்க. அடே அடே ஏன்னா இப்படி பைக்கு நல்ல பந்தயத்துல பைக்கு ஏன்னா இப்படி வாரிய தயவுசெய்து வாங்கடே, முன்னாடி வாங்கடே.
ஏ கொஞ்சம் முன்னாடி பார்த்துட்டுமா.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பெரிய மாவட்ட பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு வண்டிகள், பதினோரு வண்டிகள், பதினோரு வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது V M Prem brothers, V M Prem brothers Kerala Kanathina Muthiah Servai Nallangudi Meenikanda Sivasolai. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கேரளா வந்து கொண்டிருப்பது கோவிந்த தேவர் நினைவாக ஆசியா சித்திரக்குடி.
ஆ இல்லை வேணாம், ஓட்டுங்க, மாடு மாறுறா ஓட்டுங்க.
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் medical சண்முகபுரம். ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு செல்வி மகா பில்டர் செட்டியபந்தி, செல்வி மகா பில்டர் செட்டியபந்தி எம் கண்ணன் வேலங்குளம் எம் கண்ணன் நாகப்பட்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். எல்லா கணேசு மட்டும் ஓட்டிக்கணும். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நடுமாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு வண்டிகள், பதினோரு வண்டிகள். முதல் முதல் பரிசை பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேமா, எட்டுப்பட்டி நல்லா, பர்காத்தலை பிரேம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கேரளா அம்பாள் புதுப்பட்டி வேலுக்கு அம்பலாம் அமராவதி புதூர். ஓட்டி வருகின்ற
ஓட்ட விளையாட்டாரா ஓட்டிடுங்க ஓட்டிடுங்க. ஆ ஓட்டிடுங்க.
இல்லை, அப்படியே குறைச்சிட்டாங்க.
ஆ
ரொம்ப குறைச்சிட்டாங்க.
போயிடுச்சு போல கொடி. அப்போ அட்வான்ஸாக திருப்பிடுவோமா?
ம், வீட்டு மட்டும் வர சொல்லுங்க.
ஆ ஓட்டிங்க. அட்வான்ஸாக திருப்பிடுங்க.
வீட்டில் திருப்பி பக்கத்துல
ஓ போக முடியாது தானே? அப்போ இங்கே திருப்பிடுவோம். மாடு வருது, திருப்பி நீங்கள் பார்த்து வச்சுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லாம் எல்லாம் எல்லாம்
ஆ வருது. இப்போ திருப்ப வேணாம்னு நினைக்கிறேன். அப்படியே அந்த ரைட்டில் ஏற்றி வச்சுக்கிறீங்களா?
வீட்டில் திரும்ப
ஓரங்கட்டி லெஃப்ட்டில் லெஃப்ட்டில் இறக்கி வச்சுக்கோங்க. போட்டு போட்டு மாடு போட்டு போட்டு
முதலில் படி எடுத்து முதலாவதாக
ப்ரோ ப்ரோ வாங்க போ. மாடு வருது பார்த்து. மொதல் மாட்டை போய் போகிறேன். ம் ஓட்டிடுங்க ஓட்டிடுங்க.
Vijayakumar medical ஒதுக்க போற பைக் கொஞ்சம் நின்று போங்க, ஒதுக்க போற பைக் மீனிகந்தா சிவசோலை போட்டி வருகின்ற சாரதி தெற்கு பட்டி பிரேம், தெற்கு பட்டி பிரேம். இரண்டாவது கொண்டிருப்ப இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு டாக்டர் சுப்பையா நினைவாக ஜீவன்ல தெரியும். கே ஏ அம்மு அடே சைட்ல வர்ற அடே நாங்க எவ்வளவுதான் பைக்ல கத்தனு வாங்களே.
அண்ணா ஓட்டிங்கண்ணே, ஓட்டுறேன் ஓட்டுனேன்.
கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பது ரெண்டு பின்னாடி வண்டியில இருக்கும், ரெண்டு பின்னாடி வண்டியில இருக்கும். சந்திர வண்டியில இருக்கும், மாடு சைட்ல வண்டியில இருக்கும், சந்திர வண்டியில இருக்கும், வண்டியில இருக்கும் சந்திர. முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு V M V M V M Prem Pradesh, V M Prem Pradesh Kerala, V M Prem Pradesh Kerala, Kannathina Udaya Servi Nallangudi Meenikanda Sivasolai. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்ரா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவல பேரி medical சண்முகபுரா போட்டி வருகின்ற சாரதி பெங்களூர் அங்கிச்சாமியான போராட்டம்.
ஹலோ
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அட்டியில இருந்து ஆமா அட்வான்ஸா வரப்ப அட்வான்ஸா ஓட்டிக்க, ஓட்டாளி பின்னாடி மாட்டை அட்வான்ஸா ஓட்டிக்கோங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கோம். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல்ல கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக டாக்டர் சுப்ரா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவல பேரு. கொஞ்சம் ஸ்லோ பண்ணு, கொஞ்சம் ஸ்லோ பண்ணு.
ஓட்டிங்க ஓட்டிங்க லைட்டா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு டாக்டர் சுப்ரா பாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவல பேரு, துர்காம்பிகா சிவல பேரு. இரண்டாவது கொண்டிருப்பது அடே வீரவண்டியா வந்துருக்கிறேன் பின்னாடி. அடே கமிட்டி பைக்கு நீங்க தான் நிப்பாட்டணும். தயவு செய்து நாங்க மாட்டை சொல்லவா பைக்கு சொல்லவா? மாட்டுக்கு நாலு பைக்கு இருக்கு, நீங்க மூணாவது மாட்டுக்கு தான் கமிட்டி பைக்கு பத்து எப்படி பைக்கு முன்னாடி வாங்க, தயவு செய்து மூணாவது மாட்டுக்கு முன்னால வர்ற பைக்கெல்லாம் வாங்கினேன். பைக்கு வாங்க, பைக்கு வாங்க, பைக்கு நிப்பாட்டிக்கோங்க. முதலாவது பதினோரு வண்டிகள், பதினோரு வண்டிகள். முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி, துர்காம்பிகா சிவலப்பேரி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது V M Prem Pradesh Kerala, V M Prem Pradesh Kerala, Nallangudi Kanasena Muthiya Servi Meenikanda Sivasolai, Meenikanda Sivasolai. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது K A Ambal Pudupatti, K A Ambal Pudupatti, Velukrishna Ambalam Amaravathi Pudur, Amaravathi Pudur. ஓட்டி வருகின்ற சாரதிய எட்டிப்பட்டி நல்ல எட்டிப்பட்டி நல்ல. முதல் ஒரு லட்சம் பரிசை தட்டி செல்வதற்கு மருகாத்தலை முருகேசா, தெற்குப்பட்டி பிரேமா, எட்டிப்பட்டி நல்லா. நான்காவதாக நாங்கள் பார்த்ததற்கு நான்காவதாக பி விஜயகுமார் medical சண்முகபுரம் ஓட்டி வருகின்ற ஜாரதி பெங்களூர் அங்குச்சாமி. வேற யாரும் ஓடாதீங்க, சப்போர்ட் பண்ணாதீங்க, ஓட்டாளி பின்னாடி மட்டும்தான். தம்பி தண்ணி உள்ள நின்னுக்கோங்க. கொடிக்கு ஐயாயிரம், எல்லாம் பரிசு ஒரு லட்சம் ஒரு லட்சம் ஒரு லட்சம். முதல்ல தான் வந்து கொண்டு இருப்பது.
ஓட்டுனேன் ஓட்டிக்கிறேன் ஓட்டிக்கிறேன்
பைக் வா, பைக் வாங்க, பைக் வாங்கினேன், பைக் வாங்கினேன், பைக் வா வா, பைக் பைக் ஓட்டுறவன் திரும்பி பார்க்காதீங்க.
ஓட்டுனேன் ஓட்டுனேன் ஓட்டுனேன்
தயவு செய்து சொல்ற, வண்டியில இருக்க, வண்டியில இருக்க, ஆனந்து வண்டியில ஏறு, ஆனந்து வண்டியில ஏறு, வண்டியில ஏறு, ஆனந்து வண்டியில இருக்கும். முதலாவது வந்து கொண்டு இருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவல பேர் துர்காம்பிகா சிவல் இருக்கானே. ஸ்கார்பியோ கார் வாங்கினேன், நான் சொல்லத்தான் முடியல, உயர் கத்திக்கிட்டு தான் இருக்கேன். வாங்கினேன்னு வாங்கினேன், ஸ்கார்பியோ கார் வாங்கினேன். அந்த கார் எதுக்கு கார் நிக்கு புரியாதுங்க? வண்டி நிக்கு, கார் நிக்கு, முன்ன கார் நிக்கு, ஓட்டாளி வந்து முன்ன கார் நிக்குது. காரு முதலாவது வந்து கொண்டு இருப்பது நடைபெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய பெரிய மாட்டடி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு வண்டிகள் பதினோரு வண்டிகள் முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவல பேர் துர்காம்பிகா சிவல பேரு ஓட்டி வருகின்ற ஜாரதி மருகாத்தலை முருகேஷ் துணை சாரதி ஆனந்த். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வி எம் பிரேம்பிரஸ் கேரளா கானாதீனா உத்தர சேர்வை நல்லாங்குடி வீதிக்கந்தா சிவசோலை ஓட்டி வருகின்ற ஜாரதி தெற்குப்பட்டி பிரேம் துணை சாரதி சத்துரு. கொஞ்சம் ஸ்லோ போட்டு, கொஞ்சம் ஸ்லோ போட்டோம், கொஞ்சம் ஸ்லோ போட்டோம், இல்ல வேதனை இல்ல, கொஞ்சம் ஸ்லோ போட்டோம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது K A Ambal Pudupatti, K A Ambal Pudupatti Velukrishnan Ambalam, Velukrishnan Ambalam Amaravathi Pudur, Amaravathi Pudur ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி நல்ல துணைச்சாரதி தெற்குப்பட்டி பிரேமா, எட்டிப்பட்டி நல்லா ஆனந்தா சத்ருவா கருப்பா எங்க பாத்துருவா. முதல் ஒரு லட்சம் ஒரு லட்சம் பரிசை தட்டி செல்வதற்கு டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரியா வி எம் பிரேம்பிரஸ் கேரளா காணாதீனா முத்தையா சேர்வை நல்லாங்குடி மீனிகந்தா சிவசோலையா K A Ambal Pudupatti, K A Ambal Pudupatti, K A Ambal Pudupatti Velukrishnan Ambala Amaravathi புத்தூரா.
ஓட்டிக்கிறேன் ஓட்டிக்கிறேன் ஓட்டிக்கிறேன்
முதல் எல்கை பரிசு ஐயாயிரம், முதல் கொடிக்கு ஐயாயிரம், எல்கை பரிசு ஒரு லட்சம். கடுமையான போராட்டம். அடைக்க ஆனந்தி வண்டியிலாரு, ஆனந்த வண்டியிலாரு, ஆனந்த ஆனந்த வண்டியிலாரு, ஆனந்த வண்டியிலாரு, வண்டியிலாரு.
ஓட்டிக்கிறேன் ஓட்டிக்கிறேன் ஓட்டிக்கிறேன்.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலாவதாக வந்து கொண்டிருப்பது K A Ambal Pudupatti, K A Ambal Pudupatti.
இதை விட்டுறேன் இதை விட்டுறேன் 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 இதை விட்டுறேன் இதை விடுங்க. ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க. அந்த side அந்த சைடு ஓடு.
வேற யாரும் ஓடி வராது, வேற யாரும் ஓடி வராதியா, வேற யாரும் ஓடி வராதியா. கே ஏ அம்பாள் புதுப்பட்டி வேலுகிருஷ்ணன் அம்பாள் வேலுகிருஷ்ண அம்பலம், வேலுகிருஷ்ணன் கே அம்பாள் வேலுகிருஷ்ண அம்பலம், வேலுகிருஷ்ண அம்பலம், அமராவதி புதூர். V M Prem V M Prem Kerala கானாதீனா முத்தையா நல்லாங்குடி மீனிகந்தா சிவசோலை மீனிகந்தா சிவசோலை. அடே நிறுத்துவோம்.
ஓடிங்க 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 ஓடிங்க. அதுலேயே போயிருங்களா?
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
ஓடிங்க ஓடிங்க, அட்வான்ஸ் ஓடிங்க
கேரளா காட்டாதீனா முத்தையா தேர்வு காட்டாதீனா முத்தையா தேர்வு திருப்பதி வேலுகிருஷ்ணன் நம்பலாம் வேலுகிருஷ்ணன் நம்பலாம் அமராவதி புதூர் அமராவதி புதூர். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வி எம் பிரேம் கேரளா காட்டாதீனா முத்தையா தெரு நல்லாங்குடி மீனிகந்தா சிவசோலை சிவசோலை. ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் சாரதி சந்திரு. இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக. கொஞ்சம் ஸ்லோ போட்டு, கொஞ்சம் ஸ்லோ போட்டு, கொஞ்சம் ஸ்லோ போட்டா. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய முதல் ஒரு லட்சம் பரிசை தட்டி செல்வதற்கு எட்டிப்பட்டி நல்லா தெற்குப்பட்டி பிரேமா, எட்டிப்பட்டி நல்லா தெற்குப்பட்டி பிரேமா. திரைச்சாரதி கருப்பா, திரைச்சாரதி சந்துருவா. முதல் பரிசை பெறுவதற்கு முதல் ஒரு லட்சம் பரிசை தட்டி செல்வதற்கு முதலாவது வந்து கொண்டிருப்பது பி முதலாவதாக K A Ambal Pudupatti, K A Ambal Velukrishna Ambala Velukrishnan Ambala Amaravathi Pudur Amaravathi Pudur. ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி நல்ல திரைச்சாரதி கருப்பு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது V M Prem brothers V M Prem brothers Kerala காட்டாண்டினா முத்தையா தெரு நல்லாங்குடி மீனிகந்தா சிவசோலை மீனிகந்தா சிவசோலை.
ஓடிங்க ஓடிங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் சந்துரு. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதல் ஒரு லட்சம் பரிசை தட்டி செல்வதற்கு எட்டிப்பட்டி நல்லா. ஆமா, மத்த டூ வீலர்ல கடைசி நேரத்துல வந்திருக்கேன். வீடியோ வண்டி அட்வான்ஸ் வந்திருக்கேன். வேகத்தோட இருக்கு, வேகத்தோட அடுத்தடுத்து வேகத்தோட ஓட்டால் என் கவனத்துக்கு அடுத்தடுத்து வேகத்தோட இருக்கு, வேகத்தோட இருக்கு. போட்டு போட்டு வேகத்துல வந்துட்டு. ஆமா, மத்தவங்க யாரும் இது பண்ணாதியா?
ஓட்டுனே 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 மாடு ஓட்டுறா ஓட்டுனே.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். எட்டிப்பட்டி நல்லா தெற்குப்பட்டி பிரேமா. ஓட்டாளி இடது பக்கம் கார் நிக்கு, பிரேம இடது பக்கம் கார் நிக்குது, இடது பக்கம் கார் நிக்குது. முதல்ல வந்து கொண்டு இருப்பது எல்லை கோட்டுக்கு முன்னே யாரும் ஓடாத, தயவுசெய்து யாரும் ஓடாதீங்க. ஆமா, மாட்டை யாரும் பிடிக்காதீங்க, பரிசு கிடையாது. மாட்டுக்கு முன்னாடி யாருக்கு முன்னே பரிசு கிடையாது. முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கே ஏ அம்பாள் புதுப்பட்டி வேலுகிருஷ்ணன் அம்பலா அமராவதி புதூர் அமராவதி புதூர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி நல்ல திரைச்சாரதி கருப்பு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது K V M Prem Kerala காடாதீனா Muthiah Servai. பைக்கோ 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 காடாதீனா முத்தையா சேர்வை காடாதீனா முத்தையா சேர்வை நல்லாங்குடி வீதிக்கந்தா சிவசோலை. போட்டு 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 வைக்க போட்டு போட்டு முதல்ல முதல் பரிசை தட்டி சென்றது கே ஏ அம்பாள் புதுப்பட்டி வேலுகிருஷ்ணன் அம்பலம் அமராவதி பாட்டு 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 பாட்டு.
அண்ணா அப்படியே ஓரங்கண்ணா ஓரங்கண்ணா ஓரங்கண்ணா. நான் இறங்கிக்கிறேன் நான் இறங்கிக்கிறேன். ஓல்டன் ஓல்டன் ஓல்டன்.
இரண்டாவது வரிசையை தட்டி சென்றது V O Prem Brothers V O Prem Brothers காணாதீனா.
இல்லை இல்லை வச்சுட்டு நீங்கள் தான் நிற்பேன்.
ஏ வழி விடு, வழி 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 விடு. ஏ கோடி தாண்டி பிடி, கோடி தாண்டி பிடி, கோடி தாண்டி பிடி. ஏ மாட்டு அமுக்கு, மாட்டு அமுக்கு.
மூன்றாவது பரிசை தட்டி சென்றது.